அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஜீவ சிருஷ்டி அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, அவனாக ஒரு கற்பனை செய்து கொண்டு தன் வாழ்க்கையை நடத்துகின்றான். உண்மை ஒன்றாக இருக்கும், இல்லை தன்னுடைய கற்பனையின் பலத்தால் வாழ்க்கையை நடத்தி செல்வது. உண்மை ஒன்று இருக்கும் வேண்டாம் அப்படின்னா என்ன, அதனுடைய எப்படி பண்ண வேண்டும், அதை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்த உடனே ஒரு கேள்வி இங்க கேட்கப்பட்டது. எனக்கு நிறைய எண்ண அலைகள் ஓடுகின்றன, அதை எப்படி சீர்படுத்துவது, எண்ண அலைகளினால் அது ஓடுவது சரியா தவறா, எப்படி ஓட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்ப இந்த கேள்வி கேட்கும்போது என்ன வருது அப்படின்னா, இரண்டு விஷயங்கள் நடக்கின்றன எண்ணத்தில். மனதினால் ஏற்படும் எண்ணங்கள், புத்தியினால் ஏற்படும் எண்ணங்கள் அப்படின்னு வருது. அப்ப இந்த எண்ணம் தான் நீங்க வந்து சிருஷ்டின்னு சொல்றீங்க, கற்பனை அப்படின்னு சொல்றீங்க. அப்ப மனதிலே ஏற்படும் எண்ணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மனதிலே ஏற்படுவது சுகம், துக்கம், சுவை, கோபம், எழுச்சி, உணர்வுகள். ஒரு லட்டை பார்த்த உடனே ஒரு உணர்வு வருது, பார்த்தவுடன் ஒரு உணர்வு வருது, நாக்குல வச்ச உடனே ஒரு உணர்வு வருது. அந்த உணர்வை அனுபவிப்பதற்கு எண்ணம் வேண்டும். அந்த எண்ணம் தான் இங்க கேட்கப்பட்ட கேள்வி, கற்பனைன்னு அர்த்தம். எண்ணம் இல்லைன்னா லட்டை அனுபவிக்க முடியாது. இப்ப விவேகானந்தருக்கு ஒரு அச்சு வெல்லம் வாயிலே நாக்கிலே வைக்கப்பட்டது. ஆனா வந்து அங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காருன்னா அச்சு வெல்லம் கரையவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? எண்ணம் அங்கிருந்தது, அதனால் ராமகிருஷ்ணரை அனுபவித்தார். அச்சு வெல்லத்தில் எண்ணம் இல்லை, ஆதலால் அச்சு வெல்லத்தை அனுபவிக்கவில்லை. அப்ப இங்க எண்ணம் தான் வந்து கற்பனை அப்படின்னு நீங்க வச்சுக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக எண்ணம் இருந்தாக வேண்டும். அந்த எண்ணம் மூலியமாக தான் அந்த விஷயத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு வருது. அப்போ எது அனுபவிக்கிறனாலும் அங்கே எண்ணம் இருக்க வேண்டும் அப்படின்னு வருது. ரெண்டாவது, அதே மாதிரி புத்தியிலே ஒரு எண்ணம் இருந்தாக வேண்டும். புத்தியில ஒரு கற்பனை என்ன பண்ணுவோம், இது சரியா தவறா, வெற்றியா தோல்வியா, நல்லதா கெட்டதா அப்படின்னு, அதுவும் எண்ணம் தான், அதுவும் கற்பனை தான். அப்ப புத்தியாலும் அனுபவிக்கப்படுகிறது. அது வந்து என்ன அனுபவம்னா வெற்றியினால் கிடைக்கும் அனுபவம். அப்போ ஒரு லட்டை சாப்பிட்டோன்னே எனக்கு ஒரு கிக்கு வருதுன்னா அது ஒரு அனுபவம். அதுவே வெற்றியினால் வரும் ஒரு அனுபவம் வந்துச்சுன்னா அது வந்து புத்தியினால் வரும் அனுபவம்னு அர்த்தம். அப்ப அந்த எண்ணத்தினால் வந்த அனுபவம்னு அர்த்தம். அந்த எண்ணமும் கற்பனை தான்.
அப்படின்னு வச்சுக்கிட்டு, அப்ப இப்ப எண்ணங்கள்னா என்னன்னு பார்த்தாச்சு. எண்ணம் இரண்டு வகைப்படுகின்றன. ஒண்ணு வெற்றி தோல்வியினால் அனுபவிக்கப்படும் எண்ணங்கள், அதாவது ரிசல்ட்டினால் வெற்றி தோல்வி இன்பம் துன்பம் உயர்வு தாழ்வுன்னு அந்த பாகுபடுத்தி பார்க்கும் ஒரு அனலிட்டிக்கல் பவர்ல இருந்து ஆராய்ச்சியின் விளைவாக வந்த ஒரு சுவை, அது அந்த அனுபவம், அந்த எண்ணம், அந்த எண்ணம் கற்பனை. அதே மாதிரி இங்க புலன்கள் மூலியமாக மனசின் மூலியமாக அனுபவிக்கப்படும் உணர்வுகள், அதுக்கும் என்ன தேவை? என்ன இல்லைன்னா அனுபவிக்க முடியாது. இந்த கற்பனையினால் மனம் அனுபவிக்கப்படுகிறது. அப்ப லட்டை அனுபவிப்பது, ஒரு பொண்ணை பார்த்து அனுபவிப்பது என்பது மனதின் மூலியமாக, மனதின் எண்ணத்தின் மூலியமாக, அப்ப மனதின் கற்பனையின் மூலியமாக அனுபவிக்கப்படும் செயல். அதுவே வெற்றியை அனுபவிப்பது, தோல்வியை அனுபவிப்பது, அதெல்லாம் வந்து புத்தியின் எண்ணத்தினால் அனுபவிக்கப்படும் ஒரு செயல். அப்ப புத்தியின் கற்பனையினால் வந்த செயல். இப்ப கேள்வி என்னன்னா, அந்த கற்பனை எப்படி இருக்க வேண்டும், அந்த எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கறதான் கேள்வி. ரெண்டு விதமாக பார்த்தோம். ரெண்டு விதத்தை இங்க நான் சொல்லிடுறேன். ஒண்ணு ஃபர்ஸ்ட் சொன்னது ஞானதேவர் சொன்னது. ஒண்ணு வந்து மனதினால் அனுபவிக்கப்படும் அந்த எண்ணத்தில் வியாமோகம், அதாவது அடிக்ஷன் இல்லாத எண்ணங்களாக இருக்க வேண்டும். அனுபவம் வேறு, அடிமைத்தனமாக இருக்கும் அடிக்ஷன் வேறு. அப்போ எண்ணம் வரும்போதே அது அனுபவமாக அனுபவத்தை தர வேண்டும். அந்த அனுபவம் திருப்தியை தர வேண்டும். அந்த அனுபவம் போதும் என்கின்ற மனப்பான்மையை தரக்கூடிய அந்த எண்ண கற்பனைகளாக இருந்தால் அது சரியானது. அப்ப வியாமோகம் இல்லாமல் மனதிலே ஏற்படும் உணர்வுகளை அனுபவித்தால், அப்ப மோகம்னு வரும்போது என்ன ஆயிருதுன்னா அந்த எண்ணம் வலுவூட்டப்படுகிறது. எண்ணம் வலுவூட்டி அடிக்ஷனுக்கு கொண்டு போயிருச்சுன்னா அந்த கற்பனை உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். ரெண்டாவது, புத்திக்கு என்ன சொன்னாரு ஞானதேவர் அப்படின்னா, அறியாமை அப்படின்னு ஒரு கேள்வி போட்டார். அப்ப இங்க அறியாமைனா என்ன அப்படின்னா சமநிலை, அதாவது உயர்வு தாழ்வு, வெற்றி தோல்வி இரண்டும் சமமான ஒரு சுகத்தை தான் தருகின்றன என்பதை அறியாமல் இருக்கும் ஒரு அறியாமையினால் ஏற்படும் புத்தியின் எண்ணங்கள் அவனுக்கு கஷ்டம் தரும். அதுவே அறிவுடன் கூடிய எண்ணம்னா என்ன? வெற்றியும் தோல்வியும் சமமே என்கின்ற ஆராய்ச்சியின் மூலியமாக வரும் அந்த எண்ணங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டம் வராது. அப்போ கற்பனை அறியாமையில் இல்லாமல் இருந்தாலும் அப்படின்னா என்ன? உயர்வு தாழ்வு இல்லாமல் சமநிலை நோக்கோடு அனைத்தும் ஒன்றே என்கின்ற புத்தியோடு ஒரு கற்பனை செய்தாலும் மோகம் இல்லாத கற்பனை, அனுபவத்தோட இருக்கணும். அது எக்ஸ்ட்ரா வந்து அடிக்ஷனுக்கு போயிடக்கூடாது. அப்ப மோகமில்லாத மனதிலே கற்பனையோடு அனுபவிக்கப்படும் அந்த செயல்களும் உன்னை கஷ்டப்படுத்தாது அப்படின்னு சொன்னாரு. அப்ப எது கஷ்டப்படுத்துதுன்னா மோகத்துடன் கூடிய எண்ணங்கள் கற்பனைகளும் அறியாமையில் கூடிய கற்பனையும் உன்னை கஷ்டப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்லிட்டு, இதை விட்டு வெளியே வரணும்னா என்னப்பா பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டாரு. அதுக்கு அவரே சொல்லிட்டாரு அடுத்த வரியில, இதை விட்டு வெளியே வருவதற்கு பிரம்ம ஞானம். உடனே நமக்கு புரியாது, பிரம்மம் ஞானம் உனக்கு புரியல அப்படின்னு அடுத்த வரி போட்டாரு, தேக அபிமானம் இல்லாமை. அப்ப நான் உடல் அப்படின்னு உடல் பற்று இல்லாமல், அந்த ஈகோ இல்லாமல், நானே உடல் என்கின்ற இந்த ஈகோ இல்லாமல் நீ வந்து இருந்தேன்னா உன்னுடைய எண்ணங்கள் சீரமைக்கப்பட்டு உன்னுடைய கற்பனைகள் சீர்கணிக்கப்பட்டு நீ ஆனந்தமாக இருக்கலாம், அது உனக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இது ஒரு ஆன்சர். அப்போ மனதினால் அனுபவிக்கப்படும் செயல்களில் மோகம் இல்லாமலும், அதே சமயம் புத்தியினால் ஏற்படும் எண்ணங்களின் வெற்றி தோல்விகளில் சமநிலை நோக்கோடு இருப்பதும் உனக்கு ஒரு இது தரும், கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதுவே நீங்க வந்து இன்னொரு விதமா என்ன சொல்லப்பட்டதுன்னா, இப்போ பக்தி யோகி புத்தி யோகி, புத்தி யோகி பக்தி யோகி, பக்தி யோகியோடைய எண்ணங்கள் என்ன வரும்னா, எல்லாம் அவனின் பிரசாதம் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து, எல்லாம் அவனின் பிரசாதம் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்து, நீங்க வந்து அந்த ஃபீலோட அதுல புத்தியின் கலப்பில்லாமல், இந்த புத்தியில ஒரு எண்ணம் ஓடுதுல, இது சரி தப்பு. இப்ப வந்து இங்க கையில கிள்ளிட்டேன், கிள்ளின உடனே ஒரு அனுபவம் ஏற்படுகிறது. இது எப்ப கஷ்டமாக மாறும்னா, புத்தியில இருந்து இது கிள்ளியது கீழ்த்தரமானது, இது கிள்ளியது வந்து எனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, இது வந்து தாழ்வானது, இது அவமானத்துக்குரியது, இங்க நான் கிள்ளு வாங்கியது அப்படின்னு நினைக்கும் போதுதான் இப்போ அப்பதான் இது கஷ்டமாக மாறுது. இந்த புத்தி இங்க கலக்கவே இல்லைன்னா அந்த வலியை என்ஜாய் பண்ணிட்டு போவேன். இப்போ ஜிம்ல போய் நான் வெயிட்டை தூக்குறேன், வலிக்குது, ஆனா அந்த வலி வந்து ஈஸியா எடுத்துக்கிறேன். ஆனா இந்த வலியை நான் கஷ்டமா எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த கஷ்டத்துக்கு காரணம் புத்தி வந்து தாழ்மைன்னு காட்டுது. இல்லைன்னா கஷ்டம் கஷ்டமாக போயிடும். அப்போ மனதினால் அனுபவிக்கப்படும் கற்பனைகளிலே புத்தி ஒன்று கலக்காமல் இருந்து விட்டால், அனைத்தும் கண்ணன் பாவனையில் அனுபவிக்கப்பட்டால் அந்த கற்பனை உயர்வானது. யார் மாதிரி? கோரக்கும்பர் மாதிரி, துக்காராம் மாதிரி. அதுவே புத்தியோகத்துக்கு போறீங்கன்னா எண்ணம் போய்கொண்டே இருக்கிறது புத்தியில. ஒன்று வெற்றி வரும், இல்லைன்னா தோல்வி வரும், இல்லைன்னா போயிட்டு இருக்கும்போது அந்த ரிசல்ட்டை நினைச்ச ஒரு பயம் வரும், தோத்துருவேனா ஜெயிச்சிருவேனா. இதுல இந்த பயத்துக்கு காரணம், இந்த பயம் எங்கேருந்து வருது? மனசு உள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம்.
புத்தியில புத்தி யோகத்துல மனசு மனதினால் ஏற்படும் இந்த உணர்வுகள் கலக்காமல் பார்த்துக்கொள்ளணும். இந்த உணர்வை நீ கட் பண்ணிரு, இதை கற்பனைக்கே விடாத. இந்த கற்பனையில போயிட்டு இருந்தேன்னா தோத்துட்டேன். தோக்கும் போது இந்த மனசு வந்து கஷ்டமாக அது காட்டும் போதுதான் அது கஷ்டமாகுது. இந்த தோக்கும் போது இந்த மனம் வந்து புத்தியில கலக்காம இருந்துச்சுன்னா அதை நான் கட் பண்ணிட்டேன்னா தோல்வி, ஆமா தோல்விக்கு பிறகு ஒரு ப்ராசஸ், வெற்றிக்கு பிறகு ஒரு ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு நான் ப்ராசஸ் என்ஜாய் பண்ணிட்டே போயிருப்பேன். ஆனா தோல்வியில நான் ஏன் கஷ்டப்படுறேன்னா அங்கே மனம் வந்து உள்ளே புகும்போதுதான், இந்த புத்தி யோகத்துல இந்த மனம் உள்ளே புகும்போது அது ரிசல்ட்டாக மாறி உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப புத்தி யோகத்தில் புத்தியினால் நீ வந்து ஒரு விஷயத்தை அனலைஸ் செய்து போய் கொண்டிருக்கும் போது அங்கே மனதால் ஏற்படும் அந்த கற்பனைகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தாலும் சரி, மனதினால் அனுபவிக்கக்கூடிய எண்ணங்களோடு நீ கற்பனை செய்து கொண்டிருக்கும் போது புத்தியிலிருந்து இது கீழு மேலு நல்லது கெட்டது சரி தவறுன்னு கலக்காமல் இருந்தாலும் சரி, அந்த கற்பனை உனக்கு கண்டிப்பாக ஆனந்தத்தை கொடுக்கும். அப்படி இல்லாம மனதினால் அனுபவிக்கப்படும் எண்ணங்களோடு புத்தியும் கலந்து, புத்தியினால் அனுபவிக்கப்படும் எண்ணங்களோடு மனதும் ஏற்படும் கற்பனை கலந்து ரெண்டு மிக்ஸ் ஆச்சுன்னா நீங்க டோட்டலா கஷ்டப்படுவீங்க. அப்ப அந்த ஜீவனின் கற்பனை என்பது விட்டல் பாவத்துடன் புத்தியின் கலப்பில்லாமல் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடியதாக அந்த கற்பனை இருக்கும் பட்சத்தில் அது சரியான கற்பனை. இல்லைன்னா புத்தியில் வெற்றி தோல்வியும் சமமே என்று அனுபவிக்கப்படும் அந்த ஆலோசனை கற்பனையும் சரியானதே அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அங்க மனசு கலக்கக்கூடாது. ஸோ இதுதான் ஆன்சரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மோகம் இல்லாமலும் அறியாமை இல்லாமலும் பிரம்ம ஞானத்துடன் கூடிய தேக அபிமானம் இல்லாமல் செய்யப்படும் அனைத்து கற்பனைகளுமே ஜீவனுக்கு ஆனந்தத்தை தருகிறது. அப்படி இல்லைன்னா மனதால் அனுபவிக்கப்படும் என்ன கற்பனைகளிலே புத்தியின் எண்ணங்கள் புகாமலும், புத்தியினால் அனுபவிக்கப்படும் என்ன கற்பனையிலே மனசு புகாமலும் நீங்கள் பார்த்து கொண்டாலே அந்த கற்பனை உங்களுக்கு நல்லதுதான் கொடுக்கும். அப்படி இல்லாமல் இருந்தால் கஷ்டத்தை தரும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.